1. ஆண்டவரது இல்லத்திற்குப் போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். 2. எருசலேமே, இதோ நாங்கள் அடியெடுத்து வைத்து உன் வாயில்களில் நிற்கின்றோம். மைனஸ் பல்லவி. 4. ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரயேல் மக்களுக்கு இட்ட கட்டளைக்களுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்தச் செல்வார்கள். 5. அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். மைனஸ் பல்லவி. 6. எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக. 7. உன் கோட்டைகளுக்குள் அமைதி நிலவுவதாக. உம் மாளிகைகளில் நல்வாழ்வு இருப்பதாக. பல்லவி. 8. உன்னுள் சமாதானம் நிலவுவதாக என்று நான் என் சகோதரர் சார்பிலும் என் நண்பர் சார்பிலும் உன்னை வாழ்த்துகின்றேன். 9. நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் இங்கே இருப்பதால் உன்னில் நலம் பெருகும்படி நான் மன்றாடுவேன். மைனஸ் பல்லவி. ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை கேட்டபோது அகமகிழ்ந்த மனநிலையை ஒரு கணம் சிந்திப்போம். நம் இதயத்திலும் ஒரு ஆலயம் இருக்கிறது. அங்கே ஆண்டவர் வீற்றிருக்கிறார். அந்த ஆலயத்திற்குள் சென்று அமைதியையும் சமாதானத்தையும் அனுபவிப்போம். எருசலேமின் சமாதானத்திற்காக ஏங்குவதைப் போல நம் உள்ளத்திலும் நம்மைச் சுற்றியுள்ள உலகிலும் சமாதானம் நிலவ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். சகோதரர் நண்பர் என்ற பாகுபாடில்லாமல் எல்லோருடனும் அன்பையும் சமாதானத்தையும் பகிர்ந்து கொள்வோம். நம் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லம் நம் இதயத்தில் இருப்பதால் நம் வாழ்விலும் நம்மைச் சுற்றியுள்ள அனைவரின் வாழ்விலும் நலம் பெருகும்படி மன்றாடுவோம். இப்போது கண்களை மூடி அமைதியாக என் உள்ளத்திலும் என் குடும்பத்திலும் என் தேசத்திலும் சமாதானம் நிலவட்டும் என்று மனதாரச் சொல்லுங்கள். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.